Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை எசேக்கியேல் 2ஆம் அதிகாரம் 3வது வசனமும் 4வது வசனமும் சொல்லுகிறது பாருங்க. அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, எனக்கு விரோதமாய் எழும்பின கலகக்காரர் ஜாதியாகிய இஸ்ரவேல் புத்திரிடத்திற்கு நான் உன்னை அனுப்புகிறேன். அவர்களும் அவர்கள் பிதாக்களும் இந்நாள் வரைக்கும் எனக்கு விரோதமாய் துரோகம் செய்தார்கள். அல்லேலூயா. நல்ல கவனிங்க. அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, எனக்கு விரோதமாய் எழும்பின கலகக்காரர் ஜாதியாகிய இஸ்ரவேலர் புத்திரத்துக்கு, யாரை உட்கார்ந்து சொல்ற பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை, எகிப்திலிருந்து அந்த ஜனங்களை அழைத்து வந்து இந்த இஸ்ரவேல் புத்திரிடத்திற்கு நான் உன்னை அனுப்புகிறேன். அவர்களும் அவர்கள் பிதாக்களும் இந்நாள் வரைக்கும் எனக்கு விரோதமாய் துரோகம் செய்த பாருங்க, இந்நாள் வரை எனக்கு விரோதமாக அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள், துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கடின முகமும் முரட்டாட்ட இருதயம் உள்ளவ. பாருங்க, கடினமுள்ள இருதயம். மோசே ஆண்டவரிடத்துல பேசும் பொழுது, அற்புதம் செய்யும் பொழுது அந்த ஜனங்கள் அப்படியே இது பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா முறுமுறுப்பாங்க, அப்படியாய் முறுமுறுத்து கொண்டு. அப்பதான் ஆண்டவர் பார்த்து மோசேயின் இடத்துல கூட சொன்னார் பாருங்க, நீங்க வேதத்தை வாசித்தால் தெரியும். அப்ப சொன்னார், இது வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், இவர்களை நான் அழித்து விடுகிறேன், இல்லை விட்டு விடு, உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொன்னார். அப்ப மோசே பரிந்து ஆண்டவரிடத்துல பேசினார். அதான் இங்கே சொல்லுகிறார், அவர்கள் கடின முகமும் முரட்டாட்ட இருதயம் உள்ள புத்திரர், அவரிடத்திற்கு நான் உன்னை அனுப்புகிறேன். கர்த்தராகிய ஆண்டவர் இன்னிதை உரைக்கிறார் என்று அவர்களோடு சொல்லு. அல்லேலூயா. அப்ப கர்த்தர் ஊழியக்காரரை கொண்டு பேசுவார். விசுவாசிகளா இருந்தாலும் சரி, நீங்க எப்பேற்பட்ட அபிஷேகத்தில் நிரம்பி நீங்க ஆவியில அனலா இருக்கலாம். ஆனா உங்களுக்கு மேலுள்ள ஊழியர்கள், உங்களை நடத்துகிற ஊழியர்கள், உடைய ஆவிக்குரிய உங்களுடைய தகப்பன், அந்த அப்ப உங்களுக்கு பேசும் பொழுது அந்த வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளுங்கள். எதிர்த்து பேசாதீர்கள். எதிர்த்து பேசுவதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை. அல்லேலூயா. சொல்றாரு பாத்தீங்களா, அவர்கள் கடினமும் முரட்டாட்ட இருதயம் உள்ள புத்திரர். அல்லேலூயா. அவரிடத்துக்கு நான் உன்னை அனுப்புகிறேன், கர்த்தராகிய ஆண்டவர் இன்னிதை உரைக்கிறார் என்று அவரோட சொல்லு என்றார். அப்ப இன்னிதமாய் உரைக்கிறார் என்று போய் சொல்லு என்று சொல்லி அனுப்புகிறார். அல்லேலூயா. அப்ப அன்றுடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிய கற்றுக்கொள்ள வேண்டும். கீழ்ப்படியிறது மாத்திரமல்ல, ஊழியர்கள் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு நீங்கள் அப்படியே என்ன பண்ண வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தர் என்னோடு பேசுகிறார், என் ஊழியக்காரரை கொண்டு, என்னுடைய ஆவிக்குரிய தகப்பனை கொண்டு என்னோடு கர்த்தர் பேசுகிறார் என்று சொல்லி கீழ்ப்படிய பழகி கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நடுங்க பழகி கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் அந்த வார்த்தையின்படி வாழுவேன், வார்த்தையின்படி நான் என்னை ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லி ஒப்பு கொடுங்க. வார்த்தையின்படி வாழ அப்படிதான் கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியத்தை செய்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. அவர் பெரிய காரியங்களை செய்ய வேண்டுமானால், அவர் அற்புதங்களை அடையாளங்களை செய்ய வேண்டுமானால் அவருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளுங்கள். ஊழியர்கள் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளுங்கள். உடைய ஆவிக்குரிய தகப்பன் உங்களை கடிந்து கொள்ளும் பொழுது நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள். அல்லேலூயா. எல்லாம் நன்மைக்கென்று சொல்லி வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். வார்த்தையின்படி உங்களை கர்த்தர் ஆற்றி தேற்றி நடத்துவாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம் சோத்திரையா. நேற்றும் என்று மாறாத விட நல்ல தகப்பனே, உடைய பரிசுத்த கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாக தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.